ஹாய் ஃபேமிலி, இன்றைக்கி ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். கடலூர் டிஸ்ட்ரிக் chidhamparam த்தில் உள்ள தில்லைக்காளியம்மன் கோயிலுக்கு தான் ஆக்சுவலாக போயிருந்தோம். யார் யாருக்கெல்லாம் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி தெரியும்னு வந்து சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக ஸ்ட்ரெயிட்டாக இது இருக்க வந்து தில்லை வந்து அம்மனோட வந்து சன்னதி. இதுக்கு ஆப்போசிட் வந்து தில்லை காளியோட சன்னதி வந்து ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் வந்து யார் நல்லா வந்து நடனம் புரிகிறாங்கிற மாதிரி சின்ன ஒரு போட்டி வந்து உருவாச்சு. அதில் வந்து நம்மளோட சிவன் வந்து நடராஜராக வந்து தாண்டவம் வந்து ஆடி அந்த வந்து நடனத்தில் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. எல்லாமே இந்த தெய்வ உலகத்தில் இருக்கிற எல்லாரும் கண் முன்னாடி ரெண்டு பேருக்கும் போட்டி நடந்து அதில் சிவன் பெருமான் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ வந்து அந்த தோல்வியை தாங்கிக்க முடியாமல் வந்து பார்வதி தேவி வந்து காளி உருவம் வந்து எடுத்தாங்க. ரொம்ப உக்ரமாக எடுத்ததுனால வந்து அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சிவன் வந்து பார்வதி தேவியை வந்து அந்த தில்லை காளியாக வந்து அந்த இடத்துல வந்து கட்டி போட்டுட்டாங்க. பார்வதி தேவி வந்து கோபம் தணிஞ்சு வந்து அவங்க வந்து கேட்குறாங்க, நான் இவ்வளோ உக்கிரமாக இருக்கேனே, என்னை வந்து யார் வந்து பார்ப்பா அப்படிங்கிற மாதிரி சிவன்கிட்ட வந்து கேட்கும்போது சிவன் வந்து உன்னை வந்து பார்த்துட்டு உன்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வரவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து ஃபுல்லாக எல்லாமே கேட்டதை நான் வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து தில்லை நடராஜர் கோயிலோட என்ட்ரன்ஸ். இது வந்து அதுக்குள்ளே இருக்கிற முருகர் சன்னதியோட வந்து என்ட்ரன்ஸு. இதுதான் வந்து இந்த ரெண்டு கோயிலுக்கும் வந்து உள்ள ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி. எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லியிருக்கேன். தப்பு தவறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வந்து சாரி. யார் யாரெல்லாம் வந்து chidhamparam வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். தரிசனம் அன்றைக்கும் தேர் அன்றைக்கும் என்னாட்டி வந்து போக முடியல. அதனால் மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் போக முடிஞ்சிருச்சு. நான் வந்து போயிருந்தேன். அங்கே வந்து முருகருக்கு வந்து ஒரு சூப்பராக அந்த கோயிலுக்குள்ளேயே வந்து பெரிய சன்னதி வந்து முருகருக்குமே இருக்கும். நடராஜர் அது வெளில வந்து நடராஜருக்கு இருக்கும், அப்புறம் ஒரு அம்மனுக்கு இருக்கும், அப்புறம் வந்து முருகருக்குமே பெரிய சன்னதி இருக்கும். அங்கே வந்து எப்பயுமே வந்து முருகரை பார்த்து ஒரு அட்டெண்டன்ஸ் போடுற மாதிரி பார்த்து முடிச்சுட்டு அந்த டேவை வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து பார்த்து முடிச்சுட்டு நடராஜர் சன்னதி வந்து பார்க்க போயாச்சு. ரொம்ப சூப்பராக இருப்பாங்க நடராஜர். ஆக்சுவலாக இந்த உலகத்தோட மையப்புள்ளி வந்து நடராஜர் காலு கீழே இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த கோயில் எந்த அளவுக்கு ஃபேமஸ்னு வந்து பாருங்கள். இங்கே பரதநாட்டியம் வந்து வச்சுருந்தாங்க. அதையுமே லைட்டாக வந்து பார்த்துட்டு இந்த கோயில் வந்து சுற்றி பார்த்துட்டு அங்கே பெருமாளும் வந்து இப்படி படுத்திருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.